அட, இன்னைக்கு பார்த்து இங்க ஊர்ல யாரையும் காணா. அண்ணன் இந்த ஊர்ல தானே இருக்குன்னு சொல்லிச்சு.
தம்பி, நீ யாருப்பா புதுசா இருக்க ஊருக்கு பெட்டியோட தூக்கிட்டு வந்திருக்கிற? யாருப்பா வேணும் சொல்லு, நான் வழி சொல்றேன், போய்க்க.
அப்படியா, நீங்க வழி சொல்றீங்களா? எங்க அண்ணன் கருவாய் அண்ணனை பார்க்க வந்திருக்கிறேன். ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறேன். கருவாய் அண்ணன் வீடு இங்கே தான் இருக்காமே, சொல்லுங்க, நான் போய் பார்த்துட்டு போயிடுறேன். அதான் எங்க கூட பிறந்த அண்ணன்.
அட ஆமா, ரெண்டு பேரும் ஜாடை அப்படியே இருக்குது. அவனுக்கு மட்டும் மூக்கு ஒழுத மாதிரியே உனக்கும் மூக்கு ஒழுதுகிட்டு தான் கிடக்குது. எதுல ஒத்த போதோ இல்லையோ இதுல ஒத்து போயிருது. சரி சரி, என் கூட வா காட்டுறேன். ஏக்கா, பார்க்க அப்படியே கருவாயினை உரிச்சு வச்சிருக்கிறான் பாத்தீங்களா? என்ன முடி மட்டும் தான் வேற, அவனுக்கு சுருட்ட முடி, இவனுக்கு நீள முடியா இருக்குது.
இருக்க பொம்பளை, நான் எங்க அண்ணன் மாதிரி இருக்காம பின்ன ஒன்ன மாதிரியா இருப்பேன்? லூசு பொம்பளையா இருக்கும் போல. எங்க அண்ணன் விட்ட வழி சொல்றீங்களா இல்லையா?
தம்பி தம்பி, கருவாய மாதிரி உனக்கும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது. சரி வா, உங்க அண்ணன் வீடு காட்டுறேன் வா. ஏண்டி இது பொட்டியை வேற தூக்கிட்டு போறேன், அதுக்குள்ள என்ன தாண்டி வச்சிருக்கிறியாமே? கருவாயனுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்திருப்பானோ என்னமோ, எதுவும் தீனி பண்டாரம் தான் வாங்கிட்டு வந்திருப்பான். கருவாயா கருவாயா, உன்னோட ஆசை உடன்பிறப்பு தம்பி வந்திருக்கிறான், வெளியே வந்து பாருப்பா.
அடடா குட்டி கருவாயா, நீ எப்ப வந்த? அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானே உன்னை வந்து கூப்பிட்டுருப்பேன்ல. என்னடா பெட்டியோடலாம் தூக்கிட்டு வந்திருக்கிற? ரொம்ப சந்தோஷம் நீ வந்ததுல. சரி சரி வா வா. அண்ணி வரப்ப இவளுக்கு கிளாசு கேள்வியா கேட்குறாளுகனே, எனக்கு பதில் சொல்லவே முடியல பார்த்துக்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். அடே இந்த ஊரே அப்படித்தான்டா, இவளுக்கு ஏதாவது புரணி பேசிக்கிட்டே தான் இருப்பாளுங்க. சரி சரி, அண்ணனுக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருப்ப போலயே, பெட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கிற, இறக்கி வையே. அட இவளுக்கெல்லாம் மொத்தமா நிற்கிறாளுகளே, இவளுக்கு முன்னாடி சீன் போடுற மாதிரி ஏதாவது பேசணுமே. இந்த பேசுறேன் பாரு. அப்புறம் தம்பி, நம்ம ஊர்ல எல்லாம் நிலம்லாம் என்னாச்சுடா? எல்லாரும் வேலை பார்க்குறாங்களா நிலத்துல?
என்ன, நம்ம நிலத்துல கடன் தரலன்னு விட்டுட்டு போக சொல்லிட்டாங்கன்னே, அப்பா அதனால வந்துட்டாரு. கடனை கொடுத்தாதான் நிலத்தை கொடுப்பேன்னு சொல்லி போட்டாங்க பாத்துக்க.
சரி சரி, நம்ம வீடெல்லாம் என்னாச்சு? வீடு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா என்ன?
அது ஏனே கேட்குறா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த வீட்டில் ஃபேன் வைக்கலான்னு பார்த்தா வீட்டு வாடகை கொடுக்கலன்னு ஓனரு விரட்டி அடிச்சு விட்டானே. நம்ம அப்போ கூடாதுல தான் ரோட்டை தங்கி இருக்கிற பார்த்துக்க. அதனால தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே.
அட்ட இவளுக்கு முன்னாடி பந்தா பண்ணலாம்னு நினைச்சா இது கிறுக்கு பையன் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறானே வரிசையா, இதுக்கு மேலே கேட்கக்கூடாது வந்துட்டு. சரி தம்பி, சாப்பாடுலாம் எப்படி சாப்பிட்டுக்கிறீங்களா இல்லையா?
அது என்ன கேட்குற, முன்னாடியாச்சும் தெரு தெருவா வந்து சோறாச்சும் போடுவாங்க. இப்போ யாருமே போகிறது கிடையாது தெரியுமா? சும்மா தான் ஒட்டியா உட்கார வேண்டியதாக இருக்குது, சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்குனே.
கருவாயனோட குடும்பம் மொத்தமே இப்படிதான் இருக்கும் போல. பந்தா பண்ற பேர்ல அவனே வாங்கி கட்டிக்கிட்டான். ஏடி, அந்த பெட்டியை தான் கொஞ்சம் திறந்து காட்ட சொல்றீ. நானும் அப்பா வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்கேன், பெட்டியை திறக்கவே மாட்டேங்கிறியா? சரி சரி குட்டி கருவாயா, எனக்காக பெட்டியில என்ன கொண்டு வந்திருக்க?
அண்ணே, உனக்காக மொத்தம் விஷயம் இந்த விக்ஸு எப்படின்னு இருக்கு?
அடே மல்கோவா மடையா, விக்ஸ் எதுக்குடா எடுத்துட்டு வந்திருக்கிற? உனக்கு பைத்தியங்கிட்டே பிடிச்சிக்கிச்சா?
என்னென்ன இப்படி கேட்குற? நம்ம குடும்பத்தில் எல்லாத்துக்கும் மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்கும்ல, அதுக்காகத்தான் இந்த விக்ஸை எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இது தப்பானே?
ஆமா ஆமா, உங்க குடும்பத்துல எல்லாத்துக்குமே மூக்கு ஒழுதுகிட்டே தான் இருக்குது. அதனால இந்த விக்ஸை கூடையில வச்சிருக்கிறது கரெக்டா தான் இருக்குப்பா. சரியான வேலையை தான் நீ பார்த்துருக்குற.
அப்புறம் இது என்ன தெரியுமானே, இதுதான் துணி. நமக்கு மூக்கு ஒழுதிக்கிட்டே இருக்குல்ல, அதனால எப்பவும் இந்த துணியை கூடையிலே வச்சுக்குவோம். அதை வச்சு மூக்கு தொடச்சிக்கிட்டே இருப்பானே, அதுக்காக தான் உனக்காக இந்த துணியை அம்மா கொடுத்து விட்டுச்சு. அண்ணே, நீ எப்பவும் பாக்கெட்ல வச்சுக்க, உனக்கு மூக்கு ஒழுகுறப்பல தொடச்சிக்க என்ன. அதுக்கப்புறம் இது என்ன தெரியுமானே, இதுதான் உன்னோட ஜட்டி. அடே ஜட்டிக்கு இல்லாம நான் ஃபிளாஷ்பேக் வச்சு சொல்லிக்கிட்டு இருப்பேன் லூசு பயலே. அந்த ஜட்டியை ஒதுக்கி உள்ள போயிடா, இவளுங்கெல்லாம் பார்த்தாலுங்களா சிரிப்பாளுகடா. அண்ணே, இந்த ஜட்டிக்கு ஃபிளாஷ்பேக் இருக்குல்லனே, அங்கே ஆகி போயிட்டுன்னு இந்த ஜட்டியை அவுத்து போட்டு வச்சுட்டேன் சின்ன வயசுல. அம்மா உன் நினைவா அதை எடுத்து வச்சிருக்கு. அடே என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கிற, இவளுக்கு முன்னாடி என்னை மானத்தை வாங்கி தொலைக்காதடா, தயவு செஞ்சு அமைதியா இருடா.
சை, குடும்பமே நார குடும்பமா இருக்கும் போல, சரியான நார குடும்பமா இருக்கும் போல. சை,
என் குடும்பத்தை நார குடும்பம்னு சொன்ன உனக்கு அவ்வளவுதான். அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்குது வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, நீ தான் நீ நார குடும்பம், ஒழுங்கா இங்கிருந்து போயிரு. பேராண்டியா, என்ன பேராண்டிங்க சண்டையா கிடக்குது, ஒரே சத்தமாவில இருக்கு, என்னாச்சு பேராண்டியா? பாட்டி நான் வந்துட்டேன், என்ன ஞாபகம் இருக்கா உனக்கு? என் கூட ஃபோனில் கூட நீ பேசுறதில்ல பாட்டி, என்னை மறந்துட்டேல நீ.
ஏலே குட்டி கருவாயா, நீ ஊர்ல இருந்து வந்துட்டியால, அப்படியே உன் அண்ணன் முகச்சாடியா ஒளிச்சு வச்சிருக்கிற, மூக்குச்செடி கூட அப்படியே ஒழுதிக்கிட்டு இருக்குல்ல, இல்ல உன் ஜாடை அப்படியே கொண்டு இருக்காளவே. ஏ குட்டி கருவாயா, அப்பப்போ வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போக வேண்டியதால, உங்க அம்மா அப்பா கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறியோ? பாட்டி வீட்டுக்கு வரணும்னு நினப்பில்ல உனக்கு?
சரி சரி கிளவி, அவனை உள்ள கூட்டு போய் தான் சாப்பாடு கொடு. அவன் பசியோட வந்திருப்பியா, தனியா பெட்டியை இவ்வளோ பெரிய பெட்டியை தூக்கிட்டு வந்திருக்கியா, ஆனா உள்ள ஆகாத பொருளை எடுத்துட்டு வந்திருக்கிறியா.
என் பேரண்டி, எந்தல நம்மளே கஞ்சி தரல குடிச்சிக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்னத்தெல்லாம் ஊத்த சொல்ற, சின்ன பையனாச்சே, ஏதாச்சும் இட்லி கிட்லியை வாங்கி கொடுத்து கூட்டுவாள.
உனக்கு வேற வேலையே இல்லை கிழவி, எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டு இருக்கிற. சரி வாடா என் கூட. ஐயய்யா ஆய் போயிடுச்சு என்னமோ தோல்ல. ஐயய்யா கருவாயாண்ணா கொஞ்சம் நில்லுண்ணா, இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கான்னு. அடே குட்டி கருவாயா, என்னடா அது உப்பு கரைச்சி கிடக்குது, என்னத்தடா ஊட்டி விட்டுட்டு இருக்க? எது கேக்கு கீக்கு பாக்கெட்ல வச்சு கொண்டு வந்தியாக்கோ, கெட்டு போயிருச்சாக்கோ, என்னத்தடா ஊட்டி விட்ட?
ஒன்றும் இல்லை கருவாயண்ணா, நம்ம நடந்துக்கிட்டு இருக்கப்ப மேலேருந்து ஏதோ ஆகி போயிடுச்சு, அது புறா ஆயா காக்காயான்னு பார்த்தேன், அதுக்கு தான் உன்னை நக்க சொன்னேன். உப்பு கறிக்குதுன்னா கண்டிப்பாக காக்காயாத்தானே இருக்கும், காக்காய் போனால் நல்லதுதான், சகுனம் நல்லா இருக்கண்ணா நீ போ.
அடே ஆய வாடா இவ்வளோ நேரம் நக்க சொல்லிக்கிட்டு இருந்த, ஏன்டா இப்படி பண்ற? அப்படியே என்னைய மாதிரியே வளர்ந்துருக்கிறானே இவனு. அட பாவி, நானும் அதை தின்னுபுட்டு நல்லா இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உப்பு கறிக்குதுன்னு வேற. சை வாடா முத.
அண்ணா எந்த ஆயும் தெரிஞ்சுக்கிறது நல்லதுதானே அண்ணா, நீ ஏதாவது திட்டினேன்னா நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏ குட்டி கருவாயா, அங்க பாத்தியா, அங்க ஒரு தடியை நின்றுகிட்டு இருக்கானா, அவன் கடையில தான் இன்னைக்கு போய் நம்ம திருட போற பாத்துக்க. அந்த லெக் பீஸை நீ தனியா அந்த தட்டோட இழுத்துட்டு வந்துரு, புரியுதா? நல்லா பொரிச்சு வச்ச லெக் பீஸை எடுத்துட்டு வாடா, அந்த தடி தாண்டவரைய பார்க்கறதுக்கு முன்னாடி எடுத்துடணும், நான் பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன அந்த தடி தாண்டவரனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு நீயே போய் எடுத்துட்டு வந்துரு, அவன் என்னை பிதுக்கி நசுக்கி போட்டான்னா நான் என்ன பண்றது?
அடே அவன் ஒரு டுபா கூர்றா, நீ பயப்படாம போய் எடு, நான் பாத்துக்கிறேன்.
எங்கேயோ போன மயக்கம் தேவதை இந்த சாலையோரம் வருவது என்ன? ஏடா ரோட்ல ஒரு பொண்ணு வர முடியல, இப்படியா பாட்டு பாடிக்கிட்டு இருப்ப? கொஞ்சம் அழகா இருந்துட்டா போதும், நாக்க தொங்க போட்டுட்டு பின்னாடியே வந்துருவீங்க. ஏமா நான் எங்கம்மா உனக்கு பாடினேன்? உனக்கு எதுக்குமா நான் போய் பாட போறேன்? சும்மா போர் அடிக்குதான்னு பாட்டு பாடிட்டு இருந்தா என்னமோ ஓவரா பாடிக்கிட்டு இருக்க. எதுக்குமா இவ்வளோ பெரிய அடி அடிச்ச? ஐயோ கடவுளே. என்னை பத்தி பாட்டு பாடினா நான் அடிக்க தாண்டா செய்வேன். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க பாத்துக்க. ஆளை பாரு. பாத்தியா, அந்த கிளவி அடிச்சு அவன் ஒன்றும் பண்ணல. அவன் உன்னை என்ன பண்ண போறான்? போய் எடுத்துட்டு வந்துரு சரியா? நான் பேச்சு கொடுக்குறேன். தடியண்ணே, இந்த கடையை நீ எத்தனை வருஷமானே போட்டிருக்க? எனக்கும் இந்த சிக்கன் ரகசியத்தை சொல்லி கொடுத்தேன்னா நானும் கடையை வச்சுக்குவேன்ல. எனக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராம இருக்கும்ல. கொஞ்சம் சொல்லி கொடுனே உன்னோட ரகசியத்தை.
அதுவா, நான் இது எப்ப திரும்ப ஆரம்பிச்சேன்? 1996ல தான் ஆரம்பிச்சேன். இன்ன வரைக்கும் என் கடையை போட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்தியா? அதுக்கு காரணம் என்னோட உழைப்பு மட்டுமே காரணம். அது மட்டும் இல்ல, என்னை ஏமாத்துறதுக்கு இந்த உலகத்துல யாருமே பிறக்கல. பாத்தியா, நீ கூட என் ரகசியத்தை வந்து கேக்குற. அந்த அளவுக்கு நான் வளர்ந்து நிக்கிறேன் பாரு. இன்னும் நிறைய பிளாஷ்பேக்லாம் இருக்கு, கொஞ்சம் நில்லு, நான் சொல்லி கொடுக்குறேன் உனக்கு.
என்ன என்ன போதும்னே, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. நான் நின்று பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன். சரிண்ணே, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீ கடையை பார்த்துக்க. இன்னொரு நாள் வந்து உன்கிட்ட கடையை பற்றி விசாரிக்கிறேன் சரியா? நான் கிளம்புறேனே.
அட என்ன இது, இங்க வச்சிருந்த சிக்கனை காணோம். கருவாயை பேசிக்கிட்டா இருந்தா கையிலே ஒன்றும் கொண்டு போலையே. ஒருவேளை பேயா இருக்குமோ? ஏதாவது சுவாமியரை வர வச்சு இங்க பூஜை பண்ணிட்டாதான் ஆகும். பேயெல்லாம் இப்ப சிக்கனை வேற திருடிட்டு போக ஆரம்பிச்சுட்டாளுங்க. என் கடைக்கு ஒல வைக்கிறதுக்கிட்டே வராளுங்க இந்த பேய்க.
என்ன என்னன்னே விடிஞ்சே போச்சு. எப்போதான் எனக்கு சாப்பாடு தர போற? ரொம்ப பசிக்குது. இதை பச்சையாவே நான் தின்னு முடிவேன் பார்த்துக்க. ஏழு, உன்னை திருட சொன்னதுக்கு இதாடா கதி. விடிஞ்சே போச்சுடா லூசு பயலே. உன்னைய நல்லா பொரிச்சு வச்ச கறியத்தானே எடுத்துட்டு வர சொன்னேன். இப்படி பச்சை கறியை எடுத்துட்டு வந்து என்னைக்குடா வேக வச்சு திங்கிறது? இதுக்கு நான் மசாலாவை எங்கன்னு தயார் பண்றது? அண்ணே, நீ சொன்ன மாதிரி இந்த தடி தாண்ட வரையும் லூச்சு பையன்தான். எப்படியாச்சும் எனக்கு பசிக்குதுனே. சரி சரி, நீ பயப்படாத. அங்க ஒரு சொரட்டை பையன் கடை வச்சிருப்பியான். அவன்கிட்ட அது எப்படியாச்சும் மசாலாவை ஆட்டையை போட்டுடலாவா? பாத்தியா, அவன் தூங்கிட்டு தான் இருக்கிறியா. இந்த சொரட்டை பையன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்க பத்தியா அந்த மசாலாவை எடுக்கணும். அதுக்கு நடந்தெல்லாம் போக முடியாது. இங்கே பாத்தியா, இந்த கயிறை வச்சுதான் அதை எடுக்க போறோம். நம்ம பத்திரமா எடுக்கணும், புரியுதா? அவன் எந்திரிச்சிடக்கூடாது. ஐயோ, அந்த ஆள் வேட்டில மாட்டிக்கிச்சு, குடிடா. என்ன என்ன, நான் ஒரு தடவை முயற்சி பண்ணுறேனே. நான் கரெக்டாக மசாலா பாக்கெட்டை எடுத்துருவேனே. என்னை நம்பி கொடுனே, நான் எடுத்துருவேனே, குடுனே. சரி சரி, சரியா எடு. பாத்தியா, அந்த ஆள் வேட்டியில மாட்டிக்கிச்சு. அவன் முட்டை முழிச்சுதானா நம்மள அவ்வளோதான். பார்த்து எடுக்கணும்டா.
அடே அடே, அந்த ஆள் முடிடா. ஐயோ, உட்காந்து தொலைடா, சீக்கிரம் உட்கார்றா.
யார் என்ன லந்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்பா வந்து பாக்குற வேட்டியா உக்குறீங்க, முடிய இழுக்கிறீங்க. எவன்டா அவன்? என் முன்னாடி வந்து நில்லுக்கடா பாப்போம். உங்களுக்கு தில்லு இருந்துச்சுன்னா என் முன்னாடி வாக்கடா. வேட்டியா உக்குறது, தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறது மாதிரி இருக்கிறீங்க. எவ்வளவு தின்னக்கா உங்களுக்கெல்லாம்.
என்ன விடுனே, நான் போய் நேரம் எடுத்துட்டு வரேன் இரு. இதுக்கு போய் இந்த ஆளுக்கு பயந்துக்கிட்டே உட்காந்துருக்குற. ஏ தள்ளியா, நான் மசாலா பாக்கெட் எடுத்துக்கிறேன். என்ன நீ வீடு வந்து சேருனே, நான் போறேன். என்ன
ஏழு, யாரா நீ மசாலா பக்கெட் தூக்கிட்டு போற? ஏ கருவாயா, நீ தான் அந்த வேலை பாக்குறியா? அவ யாரா உன் ஜெராக்ஸ் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க? நில்லுடா திருட்டு பயல்களே, நில்லுங்கடா.
இந்த ஆள்கிட்ட மாட்டினா அவ்வளோதான், ஓடிடுவோம்.
இப்போ நிக்கிறீங்களா இல்லையா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.